Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசிரியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஆவணி மாதம் என்று பார்த்தோமே ஆனால் எப்படி இருக்க போகுது? தாறுமாறா இருக்க போகுது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் இப்படிதான் சொல்றீங்க, நாங்களும் அப்படியே எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். கரெக்டாக 31ஆம் தேதி பிம்பிளிக்கா பிலானி மாமா பிஸ்கோத்துன்ற மாதிரி ஆகி போயிடுது. நம்ப மாட்டோம் அப்படின்ற மென்டாலிட்டி தான் வந்து பார்க்க வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நம்புங்க, இந்த தடவை சூப்பராக நடக்க போகுது. இத்தனை நாள் சொன்னதை விட இந்த சொல்றது கண்டிப்பாக நடக்கும். நான் மீனாட்சிட்ட வந்து சொல்லிட்டேன், கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நல்லதெல்லாம் நடத்தி கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, 11ஆம் அதிபதி எப்பயுமே நான் சொல்லிட்டே இருக்கேன், இந்த 11ஆம் அதிபதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுவார் வாழ்க்கையிலே. லாபத்தை கொடுப்பவர் எல்லாம் அவர் தான். ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிளை கிரியேட் பண்ணுறவர் அவர் தான். நிறைய விஷயத்தோட கனெக்ட் ஆகிற அவர் தான். ஸோ இந்த 11ஆம் அதிபதி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. இந்த 1 11 சம்பந்தப்பட்டுட்டாலே ஒரு மனுஷனுக்கு வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுறலாம். ஏன்னா லாபம் கிடைக்கணும்ல, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், அதுக்கான லாபம் கிடைச்சாதானே அது நடக்கும். அப்போ இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அதனால் அதை கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஓகே, வாங்க கடகராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமே, அது இந்த ஆவணி மாதம் அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஏன்னா 11ஆம் அதிபதி மிஸ்டர் சுக்கிரன் இது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு 12ல. ஸோ 12ல இருந்து ஒரு மாதிரி நிறைய விரயத்தெல்லாம் கொடுத்தாரு. போன மாதம் ஃபுல்லாக விரயம் விரயம் விரயம்னே போச்சு, நிறைய டிராவல்லையே போச்சு. ஏன்னா 12ஆம் இடம் டிராவலை குறிக்கும், டிராவல்லையே போச்சு நிறைய. அதுவும் ரகசியம் குலதெய்வம் அந்த மாதிரியான டிராவல்லையே போய் போன மாசம்லாம் போதுண்டா சாமின்ற மாதிரி ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, ஒரு 4 விஷயம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நம்ம வந்து அனுமானிக்கலாம், எதிர்பார்க்கலாம். எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தோம்னா கடகத்து ராசியை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் சுக்கிரன் 20ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே டிரான்சிட் ஆகி உங்களுடைய வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். யாரோட? 12ஆம் வீட்டு அதிபதியோட உட்கார போறார். கூல். அப்படியே புதன் என்ன பண்ண போறாருன்னா ஒரு 20 தேதி தான், அதுக்கப்புறம் பாய் அப்படி சொல்லிட்டு திரும்ப சூரியனோட வந்து உட்கார போறார். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 12ஆம் தேதி அவரோட வீட்டுல சொந்த வீட்டுல ஜாலியா வந்து உட்கார போறார். ஓகே, இந்த 3க்கும் 12க்கும் உடையப்பட்ட இந்த புதன் இந்த மாதிரியான நகர்வு எப்படி இருக்குன்றது ஒரு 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 கணிப்பு எடுத்து வைக்கணும். தென் அதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் எப்படி இருக்க போகுது, இந்த எல்லா பிளான்ட்டும் எப்படி இருக்குன்ற பொறுத்துன்றத பொறுத்து தான் இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கான நிகழ்வுகளை நாம் தீர்மானிக்க முடியும். என்ன மேடம் இவ்வளோ டெக்னிக்காக பேசுறீங்கன்னா டெக்னிக்காக தான் பேச நம்ப மாட்டீங்களா நீங்கள்? அதனால நான் டெக்னிக்காக பேச முடிவு பண்ணிட்டேன். இந்த தடவை நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இந்த தடவை எல்லாருக்கும் டெக்னிக்காக மட்டும் தான் பேச போறேன், புரிஞ்சாலும் சரி புரியாட்டியும் சரி. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காலம் தன் வேலையை செய்யக்கூடிய நேரம் இனிதே ஆரம்பம். நான் ஒரு வாரத்தில் அப்படிதான் சொல்லுவேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடமே அயன சயன போகம். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, 12ஆம் இடம் வழுக்க போகிறது.
நிறைய பேருக்கு ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது, காதல் இனிக்க போகிறது, கவிதை கைகூட போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தலையை 10 தடவை சீவ போறீங்க, புது ட்ரெஸ் போட போறீங்க, சின்ன பையனா தெரிய போறீங்க, சின்ன பொண்ணா தெரிய போறீங்க, உங்களை அழகுபடுத்திக் கொள்ள போகிறீர்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனசு விட்டு உங்க ஸ்பௌஸோட பேச போறீங்க. துணை அல்லது துணைவியார் மீது அதீத ஒரு நாட்டம் வரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மாதம் வந்து 12ஆம் இடம் இழுக்கிறனால நிறைய பேருக்கு நீங்க நல்லா இருக்கணும் உங்க பொண்டாட்டி வேண்டிக்கிறது, இல்லை பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறது நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய அண்ணங்களாம் நல்ல அண்ணங்க தான் நல்லா வேண்டிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். நீங்க வேண்டாட்டி சுக்கிரன் வேண்ட வைப்பார். அதனால நான் எனக்கு சுக்கிரன் மேல ஸ்ட்ராங்கா நம்பிக்கை இருக்கு, உங்க மேல இருக்கோ இல்லையோ. அதனால நிறைய கடகராசிக்காரர்களுடைய பெண் தெய்வத்தினுடைய ஆசி ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு இயங்குவதற்கான காலம் இனிதே காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகிறது. ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக தனக்கு சுக்கிர பயிற்சி. எப்பயுமே இந்த சுக்கிரன் வந்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்குள்ளே வர்றது அப்படின்றது ஒரு மனோநிலையில் ஒரு மகத்தான மாற்றத்தை உண்டாக்க போகுது. எப்பயுமே அந்த கடகராசிக்காரங்க மனசு வச்சுட்டாங்கன்னா எப்பேற்பட்ட விஷயத்தையும் முடிச்சிருவாங்க. ஆனா அவங்க மனசு வைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். எல்லாரும் சொல்லுவாங்க மேசராசினா, நானும் சொல்ல கடகராசிக்கார மாதிரியான ஒரு கடவுள் பாதி மிருகம் பாதி நான் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி மனசு வச்சுட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடுவீங்க. இந்த தடவை நீங்க மனசு வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் சுக்கிரன் உங்களை செய்ய தூண்டுவார். மனநிலையில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. இது வரைக்கும் உடம்பாலப்பட்ட கஷ்டம் எல்லாம் சரியா போகுது. ஒரு புதிய உத்வேகம் பிறக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. சாப்பாடு விஷயத்துல இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. கிளியர்? நான் சொல்றது புரியல. சாப்பாடுன்ற இடத்துல இருந்த எல்லா விஷயமும் அப்படியே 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 வந்து நிவர்த்தியாகி ஒரு நல்ல விஷயம். காரசாரமா சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதன் மூலமா கொஞ்சம் வயிறு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, சில பேருக்கு கொஞ்சம் பைல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. சூரியனோட பொசிஷனை பொறுத்து. அது மாதிரி இப்போ நாக்குல புண்ணு வர்றது, இந்த இடத்துல புண்ணு வர்றது, இதெல்லாம் வந்து சூரியன் கேது இணைவு 2ஆம் இடத்துல அமர்ந்து ஆட்சி பலம் வாங்கின சூரியனால் நிகழலாம். முகத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா போதும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நான் சொன்ன மாதிரி மனைவியின் அனுகூலத்தால், மனைவியின் வேண்டுதால் நீங்கள் ஜெயிக்க போகிறீர்கள். கிளியர்? நீங்க மனைவி நல்லா இருக்கணும்னு வேண்ட போறீங்க. எப்பயாவது என் பொண்டாட்டிக்கு புத்தியை கொடுத்துருப்பா, எப்பயாவது என் புருஷனுக்கு அறிவை கொடுத்துருப்பான்ற மாதிரி நீங்க வந்து ஆத்மார்த்தமா யாருக்கும் தெரியாம வேண்ட போறீங்க. ஆமீன் அப்படின்ற மாதிரி சுக்கிரனும் சரி, அங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமியும் சரி கொடுத்துட்றேன் அப்படின்ற முடிவுக்கு வர போறாங்க. So clear? அதனால ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்ன ஆக போகுது? சந்தோஷம் மேலோங்க போகிறது. நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது, நிறைய திட்டங்கள் எல்லாம் ஜெயமாக போகிறது, வெற்றி கிடைக்க போகிறது. இதெல்லாம் தாண்டி தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காரணிகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போன மாசம் 15ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சாச்சு. ஆகஸ்ட் மாசம் 1-2 நான் சூரியோட பொசிஷனை வச்சு சொன்னேன் நடக்கும். இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் உருவாக போகுது. தொழிலை விரிவுபடுத்திட்டா போதுமா? கஸ்டமர் வரணும்ல. அப்ப இந்த தடவை லாபம் அதிகரிக்க போகிறது. ஏன்னா இது வரைக்கும் 10ஆம் இடத்தை சுக்கிரன் தொழிலை விரிவுபடுத்தினார். இப்ப 11ஆம் இடத்துல உட்கார்ந்து லாபத்தை கொடுக்க போறார். அப்ப விரிவுபடுத்தின தொழிலுக்கான லாபம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நடக்க போகுது. லிக்விட் கேஷ் நிறைய கையில புரள போகுது.
இந்த பக்கம் குரு பெருநிதிக்கு இறைவன், அவன் 12ல உட்காந்து சூப்பரா வந்து நிறைய பேங்க் லோனை கொடுத்து இந்த பக்கம் அப்படியே கட்டுக்கட்டா பணத்தை கண்ணில் காட்ட போறான். சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் ஷேர்லாம் கேட்க மாட்டேன், என் வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்க மொத்தமா. ஓகே, இந்த தடவை நிறைய கடகராசிக்காரர்களுக்கு காசு பணம் துட்டு மணி மணி கையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம் பிறகு போது வேலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. சாப்பிட்ற விஷயத்துல செவ்வாயுடைய தாக்கத்தை பொறுத்து நிறைய சுட சுட சாப்பிடும் போது, வேவியமா சாப்பிடும் போது இதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க. அதன் மூலமாக சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். இந்த தடவை நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை விக்கல் நிறைய வரலாம். செவ்வாய் வந்து இந்த 4ஆம் இடம் அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் தான். நிறைய ட்ரெஸ் வாங்குறது, நிறைய ஷூ வாங்குறது, நிறைய புதுசு புதுசாக உங்களுக்குன்னு வாங்கிக்கிறது, உங்களை நீங்க வந்து கொண்டாடி கொள்ளுதல்ன்ற மாதிரி கொஞ்சம். அதான் எப்பயுமே ஒரு மனுஷன் எப்ப இதெல்லாம் பண்ணுவாரு? சந்தோஷமா இருந்தா தானே பண்ணுவாரு, இல்லாட்டி பண்ண முடியுமா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. ஸோ கடகராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மாத காலம் சூப்பரா இருக்கு. ஏன்னா 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்காருங்க. வேற என்ன வேணும்? இந்த கேதுவோட இருக்காரு, தனியா இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் போட்டு அடுத்தவங்க சொல்லி மனசை குழப்பிக்காதீங்க. ஏன்னா கடகராசி என்னன்னா தானா சிந்திக்கிறது ஒரு பக்கம், அடுத்தவங்க சொல்றதை கேட்டு அவங்களா சிந்திக்கிறது ஒரு பக்கம்ன்ற மாதிரி எல்லா ஒரு என்சைக்ளோபீடியா அவங்க எல்லா பக்கத்தையும் யோசிச்சு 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 ஆமா வீட்டில் இருக்கவங்களும் யோசிக்க வச்சிருவாங்க. நாளைக்கு என் கூட 10 நிமிஷம் யோசிச்சா எனக்கே யோசிச்சு ஐயோ நம்ம தப்பா கடகராசிக்கு பலன் சொல்லிட்டோமன்ற மாதிரி என்னையே அப்படியே மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வசீகர பேச்சு அவர்களிடம் இருக்கும். ஏன் 2ஆம் அதிபதியே சூரியன் தான். அந்த ஆளுமை எப்பயுமே கடகராசிக்காரர்கிட்ட இருந்துட்டே இருக்கும். இந்த தடவை அந்த ஆளுமை அதிகரிக்க போகிறது. 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கின்றது குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவுக்கு போகிறது. அதே சமயம் கேதுவோட இருக்காருன்றனால கொஞ்சம் குடும்பத்துல விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழலும் இருக்கு. கொஞ்சம் வாக்குவாதத்தை அவாய்ட் பண்ணுங்க. மேபி உங்களுக்கு வேற மாதிரியான தசாபுத்தி நடக்குது, பிளான்டரி பொசிஷன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குன்ற போது குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் அதை நிகழ்த்தி காட்டும். What ever it is, 2ஆம் இடம் கனெக்ட் ஆக போகுது. உங்க விதி பயன் என்னவோ அதனால உங்க வீட்டுக்காரர் மாட்டியோ இல்லை வீட்டுக்கார ஐயா கிட்டயோ நீங்க சண்டை போட்டுவீங்களோ இல்லை சந்தோஷமா இருப்பீங்களோ அது மேல இருக்கிறவங்க தீர்மானம் பண்ண போறோம். எப்படியோ 2ஆம் இடம் வலுக்க போகிறது, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ 2ஆம் இடம் தான் காசு பணம் துட்டு மணி மணி. 2ஆம் இடம் தான் பேச்சு ஸ்தானம். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமெல்லாம் சூப்பரா இருக்கு. ஸோ நான் ஒன்று பேசுறேன் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அது வந்து கரெக்டா போய் கன்வே ஆகணும் இல்லையா? அப்பதான் என்னுடைய பேச்சு வெற்றி. அப்ப லாபம் என்பது இந்த முதல் பேச்சால் வரப்போகிறது. தொழிலால் வந்த லாபம் தாண்டி இனிமேல் நீங்க பேசி நீங்க பிரெயின் வாஷ் பண்ணி அப்படியே அழகா வந்து மேனிப்புலேட் பண்ணி அடுத்தவர்களை வந்து உங்கள் வசப்படுத்த போகிறீர்கள். எல்லாரும் வசியமே எப்படி உட்கார போறாங்க. சே எவ்வளோ நல்லா பேசுறான் பாருங்க. அதனாலதான் எடுக்கும்போது சொன்னேன், தன் கனிவான பேச்சால் கவரக்கூடிய கடகராசின்னு ஆரம்பிச்சதுக்கே காரணம் இதுதான். இது வரைக்கும் கருத்து கண்ணாயினமா இருந்த கடகராசிக்காரங்க அப்படியே கனிவா மாறி என் வீடு, என் குடும்பம், என் குழந்தை, என் உடம்பு நான் பார்த்துக்கணுன்ற மாதிரியான மென்டாலிட்டிக்குள்ள போக போறீங்க. நல்ல விஷயம் தான். சந்தோஷமா இருக்க போறீங்க, நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க, புது ட்ரெஸ் எல்லாம் வாங்க போறீங்க, நிறைய குழந்தைங்களுக்கு செய்ய போறீங்க. ஏன்னா குருவோட பார்வை வேற ரொம்ப அழகா என்ன சொல்றது, 12ஆம் இடத்துல உட்காந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்களுமே ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் விரிவு அடைய போகிறது. நிறையா இந்த கேது சூரியன் இணைவு என்ன பண்ணும் அப்படின்னா குலதெய்வ ஆசையை பெற்றுத்தரன்ற தாண்டியும் நிறைய காஸ்மிக் எனர்ஜியோட கனெக்ட் ஆகும்.
அது புதனும் வந்து உட்கார போறாரு. அவர் உங்களோட 12ஆம் வீட்டு அதிபதியா இருக்கும்போது ரகசியமான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய போகிறது. நிறைய ரகசியம், நிறைய சித்தர்களுடைய எனர்ஜி, நிறைய வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் வர்றது. இத்தனை நாள் வந்து பண்ணதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல போறது சரி தப்பு அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநிலை உங்களுக்கு உணர்த்துவதை நீங்க உணர போறீங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து ஒரு விமோசனத்தை கொடுக்க போகுது. நல்லா இருக்குங்க கடகராசிக்காரங்கெல்லாம், மோசமா சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஓகே, நீங்க படிக்கிற கடகராசிக்கார குழந்தைங்களா இருந்தீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா நிறைய மார்க்லாம் வாங்க போறீங்க, நல்லதெல்லாம் நடக்க போகுது. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருந்ததுனால நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வீட்டில் அமைதி காக்க வேண்டிய சூழல் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நன்மையில் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். நிறைய பேருக்கு நிம்மதியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துல சந்தோஷம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அது உங்க திறமையா இருக்கலாம், உங்களோட தனிப்பட்ட விஷயமா இருக்கலாம், உங்களோட வியாபார வெற்றியா இருக்கலாம், இல்லை உங்க ஒய்ஃபோட இருக்கிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய இரண்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. Okay, clear. நீங்க 60 வயதை தாண்டிய கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி ஹெல்த்ல கவனம், சில சில ஹீட்டா சாப்பிட்றதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப சூடா குடிச்சு நாக்கு பொசிக்கிறது இதெல்லாம் நடக்குங்க. இதுக்கும் கிரகத்துக்கும் சம்மந்தமா சத்தியமா சம்மந்தம் இருக்கு, ஒவ்வொரு விஷயமும் சம்மந்தம் இருக்கு. அதனால கிரகங்கள் வந்து தான் உங்களை இயக்கி கொண்டிருக்கின்றன, கிரகங்கள் நம்மை இயக்கி கொண்டிருக்கின்றன. அதனால எல்லாமே நாம் அவனுக்கீழ் தான் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ கொஞ்சம் கவனமா சாப்பாடு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனம், அதீத கவனம் தேவை. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், கான்ஸ்டிபியூஷன் வரலாம், கணுக்கால் கால் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சில சில உபாதைகள் எட்டி பார்க்கலாம். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடிஞ்சா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில கல்கண்டு போட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து அந்த அம்பிகையுடைய துதியை சொல்லி பாருங்கள். இந்த தடவை உங்களுக்கு எந்த இடத்துல எல்லாம் தடை என்று பணத்தடை இருந்ததோ மனத்தடை இருந்ததோ எல்லாமே விலகி அப்படி அனைத்தும் உங்கள் வசமாகுவதற்கு அந்த கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக அமையும். ஓகே, கடகராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா சிரிக்கக்கூடாது, கண்டிப்பா குரங்கு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நீங்க குரங்கு மட்டும் இந்த தடவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்க டிஸ்கவரி சேனல்ல பார்ப்பீங்களோ, மொபைல்ல பார்ப்பீங்களோ, ரோட்ல போகும்போது பார்ப்பீங்களோ, எங்கேயோ ஒரு இடத்துல பார்ப்பீங்களோன்னு தெரியாது. கண்டிப்பா நிறைய கடகராசிக்காரங்க இந்த தடவை குரங்கு பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக நான் இருக்கிறேன் உனக்கான பலத்தை கொடுப்பதற்கு என்று அனுமன் உங்க பின்னாடி இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா சனி கண்ட்ரோல் பண்ற ஒரே ஆள் அனுமன் தான். நான் வேற மாதிரி சூட்சமமா எடுத்திருக்கேன். நிறைய கடகராசிக்காரங்க இதை பார்ப்பீங்க. பார்த்தா சொல்லுங்க கமெண்ட்ல. அந்த பார்த்த நிமிடத்திலிருந்து உங்களுடைய பிரபஞ்சத்தின் கை உங்களிடம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய செயல்ல எந்த யோசனையும் இல்லாம முன் வச்சு போயிட்டே இருங்க. எதிர்காலம் சூப்பரா அமைய காத்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலிருந்து.